வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னம் ராசி சமசப்தமம். அதாவது லக்னம் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து ஏழாவது வீட்டில் சந்திரன் இருந்தார்னா அதை தான் நம்ம வந்து சமசப்தம நிலை அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்கிறோம். அது வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அல்லது எதிர் வீடுன்னு எடுத்துக்கலாம். லக்னத்திலிருந்து எதிர் வீட்டில் சந்திரன் இருக்கணும், சரிங்களா? இது வந்து சமசப்தம நிலை. இப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது ஜாதகர் வந்து என்ன மாதிரி ஒரு பொதுவான குணாதிசயங்களை கொண்டிருப்பார் அப்படின்னா, எதையுமே பேலன்ஸ்டாக கொண்டுட்டு போகணும்னு நினைப்பார். இதுதான் முக்கியம்னு இந்த பக்கம் சாயிறதோ, அதுதான் முக்கியம்னு அந்த பக்கம் சாயிறதோ இல்லாமல் மேக்சிமம் வந்து பேலன்ஸ்டாக பிரச்சனைகள் இல்லாத ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொள்வார். அதே போல் ஏழாவது வீடு அல்லது எதிர் வீடு அப்படின்னு வரும்பொழுது லக்னத்தோடு கனெக்ட் ஆகிறதுனால இவர் வந்து தன்னுடைய கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, தன்னுடைய கணவன் அல்லது மனைவி மீது அதீத காதல் ஈடுபாடு மற்றும் சிற்றின்ப வேட்கை அதிகமுடைய நபர்களாகவும் இருப்பாங்க. மேலும் வந்து இவர்கள் வந்து தங்களுடைய மனதுக்கு பிடித்த சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொள்வதில் ரொம்ப வல்லவர்கள். ஒரு விஷயம் பிரச்சனை தருதுன்னா அதை ஒதுக்கிடுவாங்க. ஒரு விஷயம் சந்தோஷம் தருதுன்னா அதை வந்து தக்க வச்சுக்குவாங்க. அதே மாதிரி சந்தோஷமான சூழலை உருவாக்கக்கூடிய திறமையும் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் தந்திரமாக எதையுமே யோசித்து ரொம்ப பிரில்லியண்ட்டாக இந்த இடத்துல டெசிஷன் பண்ணால் இது இப்படி வந்து நமக்கு கையகப்படும் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப வல்லவர்களாக இருப்பாங்க. அதே போல் எதிர்பாலினத்தரோடு வந்து ரொம்ப ஒரு சந்தேக மைண்ட் இருக்கும். அதாவது என்னதான் நட்பு பாராட்டினாலும் எதிர்பாலினத்தர்கிட்ட, இது இயல்பாகவே எதிர்பாலின நட்பு எதிர்பாலின ஈர்ப்பை அதிகமாக கொடுக்கும். அதே சமயம் அவங்க மேலே அதிகமாக சந்தேகப்படக்கூடிய எண்ணம் அப்படிங்கிறதையும் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் வந்து அதிக பயணங்களை வந்து இவர்கள் வந்து மேற்கொள்வார்கள். மற்றும் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெண்மை நிற ஆடைகளை வந்து அதிகமாக விரும்பி அணிவார்கள் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.